அது உண்மைதான்.
முத நாளே வாங்கி தேக்கிடுவான்.
நம்ம ஆளுக்கு ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ஆமா, நீங்க திறக்கிறதுனா முன்வழியை வைக்கிறது, இப்படி மூடுறதுன்னா அந்த பக்கம் அப்படி அந்த பக்கம் வைக்கிறது. தேசிய நெடுஞ்சாலையில கடை வைக்க கூடாதுன்னு வழக்கு அது ஐயா பாமக போட்டுச்சு. நாங்களும் அதுல கூடுதலா துணையில போய் சேர்ந்து துணை வழக்கா போட்டு அழுத்தம் கொடுத்து அதை தீர்ப்பை கொண்டு வர்றோம். அந்த தீர்ப்பு தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கிற கடைகளை மூடணும்னு வந்துருச்சு. ஆனா மூடுனாங்க முன்பக்கத்தை. இப்படி போகும்போது கடை மூடி இருக்கும். ஆனா பின்னாடி கதவை திறந்தா அந்த வியாபாரம் அதை மூடத்தானே சொன்ன, மூடிட்டேன்.
மூடியாச்சு.
இது மாதிரி நம்ம புனித வெள்ளிக்கு நீங்க மூடணும்னு நம்ம அழுத்தம் கொடுக்கிறோம். இந்த அரசு மூடாது. இதுல இருந்தாவது கிறிஸ்தவ மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும், நம்ம உணர்வுக்கு அது மதிப்பளிக்காது. கிறிஸ்தவருக்கு இவர் தான் பாதுகாப்பு, இவர் தான் ஓட்ட போட்டியில ஒரு நாள் கடையை ஒப்புக்கு மூட முடியல. இப்ப புனித வெள்ளிக்கு மட்டும் இல்ல, எல்லா வெள்ளிக்கும் மூடுறோம். அதான் நம்ம கனவு. மொத்தமா மூடுறோம். மொத்தமாவே இந்த டாஸ்மார்க், இந்த சீம சரக்கு வியாபாரங்களை நமது அரசு வரும்போது மூடிடுறோம். அதுல நீங்க உறுதியா இருங்க, நம்ம செஞ்சிடறோம். அதை வந்து இப்ப குடிகாரர்கள்லாம் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு.